குமாரகோயில் பகுதியின் எழில்மிகு காட்சி. இங்கே ஒரு பழங்கால குமாரகோயில் வெளிப்புற கோயில் உள்ளது. அதன் அருகே ஒரு அம்மா இருக்கிறார்கள். அவர்களிடம் கேட்போம். அம்மா வணக்கம். வணக்கம் தாயே. அம்மா, உங்கள் வேண்டாம்.
தண்ணி குடிக்க தண்ணி வேணுமா?
உங்கள் பேர் என்ன?
பேரா?
ஆமாம்.
ஸ்ரீமதி.
ஆ, ஸ்ரீமதி இல்லையா?
ஸ்ரீமதி.
சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் ஒன்றரை ஒன்று மகன் சொல்ல முடியாது.
அப்படியா? ஆ.
அம்மா குடும்பம் மணக்கரை.
ஓ, மணக்கரை.
மணக்கரை. அப்பா குடும்பம் ஜடாமங்கலம்.
ஓ, சடையமங்கலம், கேரளா.
ஆமாம், ஜடாமங்கலம் அங்கே இருக்கா.
ஆ ஆ.
ரெண்டும் சேர்ந்த குடும்பம் அப்பட்டாளம்.
ஓ, அப்பட்டுவளா? ஆ.
அப்பட்டாளையில் தான் நான் பிறந்ததும் வளர்ந்ததும் எல்லாம்.
ஆ ஆ சரி சரி.
அதில் அப்பாய்க்கு மச்சனை ஒரு ஆள் ஜெடிச்சு.
சரி.
அது என்ன 10 வயதில் மாவேலிக்கரை கொண்டு போயிருந்து.
ஓ, சின்ன பிள்ளைல.
ஆமாம், மாவேலிக்கரை.
ஆ ஆ ஆ.
ஆமாம், அப்பாய் மச்சனை அவர் மச்சனை பொண்டாட்டி வந்து பெருமாறம் பண்ணாரிக்க போவா.
ஓ, சரி சரி. அவங்கள ஆமாம், சரி, அதெல்லாம் தெரியும்.
பெருமாறம் பண்ணாரி தெரியுமா? பண்ணாரிக்க இடம் போவா.
அப்படியா?
ஆ ஆ, மூத்தது அபிமன்யருக்கு அம்மா, இளையது எனக்கு அம்மா.
அவ பெரிய ஆள் இல்லையா? சரி, அந்த காலத்து ஆ அந்த காலத்தில் என்ன படிச்சீங்க நீங்கள்?
படிக்க வேணா பள்ளிக்கூடம் வேறு அப்போ வச்சு கொடுத்து எனக்கு அப்போ வச்சு கொடுத்து 40 சென்ட் இடம், 5 கிளாஸ் பள்ளிக்கூடம் எல்லாம் வச்சு அப்போ கொடுத்து எனக்கு அப்பாக்கு அப்பா.
ஆ. அப்பா கொடுத்து தாத்தா
இடம் வேற கொடுத்து பள்ளிக்கூடம் வச்சு என்னையும் அப்போ தான் கொண்டு சேர்த்து.
ஓ, சேர்த்தது.
சேர்த்த பிறகு நான் படிக்க மாட்டேன்.
வேண்டாம், போக மாட்டேன்னு சொல்லி போகல.
படிக்க மாட்டேன், போயிட்டு வந்துடுவேன். பள்ளிக்கூடத்தில் இருந்து படிக்க கிடையாது.
ஓ.
எனக்கு சித்தப்பனுக்கு ஒரு பையன் உண்டு. அவனும் நாலில் ஒன்று, அவனும் 4 பேரை போயிட்டு அவனும் படிக்க மாட்டான்.
படிக்கல.
அவன் இந்த இடத்துல தான் பெண்ணு கட்டி அவன் இல்லை, இறந்துட்டான்.
ஆ ஆ சரி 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 சரி.
அவனுக்கு பிள்ளை இருக்கு, ஒரு பெண்ணு ஒரு ஆணும் உண்டு.
ஆ ஆ சரி சரி சரி, இருக்கட்டும்.
பையனும் பெண்ணு கட்டியாச்சு.
சரி பாட்டி, இப்போ நல்லா இருக்குதீங்களா?
பெண்ணு கட்டு. ஆமாம், நான் எப்போ என்ன கேட்டால்
நம்ம சாமிக்கு அருளோட நல்லா இருக்குதீங்களா? சாமிக்கு அருளோட நல்லா இருக்குதீங்களா?
ஆமாம், இப்போ அங்கேருந்து என்ன கொல்லுறதுக்கு 3 பேரை கொண்டு வந்தோம் மருமோ கொல்ல ராத்திரி.
கொல்லதுக்கா? அவங்க என்னத்து கொல்லணும்? நம்ம தானே சாவு.
ரோட்டில் ஒரு வீடு இருக்கு இல்லையா?
அப்படியா?
ஒற்றை வீடு.
ஆ ஆ.
மேலாங்கோட்டு வீடும் கொடுத்தாச்சு.
ம்.
ரொம்ப இதுപോലെ தட்டிட்ட வீடு 60 சென்ட், அது 2 பேரும் விற்று எடுத்தால் ഇതിനകത്ത് ഒരു രൂപ கேட்கல.
ஓ, அப்படியா?
ஊருக்காரன் போய் கேட்டிருக்கேன், அம்மைக்கு ஒரு பங்கு பணம் தான் தரமாட்டேன்னு சொன்னாலும் மருமகளும் மகளும்
ஓ, அப்படியா? இல்லை, தரேக்கு அவங்கள்ட்ட இருந்தாலே தருவணுமே.
எல்லாமே எடுத்துட்டு போட்டுள்ள என்ன கொல்ல வரல. அவன் 3 பேரை கொண்டு வந்தான் கொல்ல மருமகம்.
அப்படியா?
இந்த ரோட்டில் ஒரு வீடு இருக்கு இல்லையா?
யாரு சொன்னது கொல்ல வந்ததுன்னு?
மருமகன் ஆள் வச்சு கொண்டு வந்தான், 3 பேரை கொண்டு வந்தான்.
அப்படியா?
மோனி பொண்டாட்டி மோவன் இல்லை.
ஓஹோ, அப்படியா?
மோன் சேலம் வண்டி இட்டுப்பட்ட தெரியுமா?
ஓ, அப்படியா?
சேலத்தில் வண்டி இடிச்சது தெரியுமா?
ஓ, அவர்.
மோனி வண்டி தான் இடிச்சது அவன் பையன்.
அப்படியா? ஐயோ.
2 3 பையன் ஒன்றும் பெண்ணு கட்ட கட்டாலும் பண்ண தள்ளக்கார கொன்னோட்டான். அவங்க இருப்பானா போட்டான்.
ஓ ஆ
அது போட்டு மூத்தது பெண்ணு கட்டி 2 பிள்ளை உண்டு. ஒரு பெண்ணை கட்டி விட்டான். ஆம்பளை இருக்கு மகன் பெண்ணு கட்டி ஒரு பெண்ணு வரான்.
சரி
ஹைதராபாத் வட்டாளம் சுசீந்திரம் பெண்ணு வீடு எல்லாம் இருக்கு.
சரி சரி. பாட்டிக்கு வயசு என்ன?
எனக்கு யாரும் கிடையாது.
பாட்டிக்கு நமக்கு சாமி இருக்குல்ல, அது மதி. நமக்கு அம்மா இருக்காருல்ல சாமி.
அதுதான் அம்மா ராத்திரி என்ன கொல்ல வந்தப்போ.
எது?
ராத்திரி 3 பேர் அனுமா என்ன கொல்ல.
அப்படியா?
ஒருத்தனுக்கு துவையுமா?
ஓ.
வாயை திறக்கல. ரெண்டு கட்டில், அலமாரி, ரெண்டு பெஞ்சு, நாலு ஸ்டூலு எல்லாம் உண்டு. நடு வீட்டில் கேஸ் அடுப்பு. ஒரு வகை அவளுக்கு கால் வைக்க இடம் கிடையாது. நான் எல்லாம் உண்டாக்கி வச்சேன். என்ன ஏறி வந்து இருந்துக்கிட்டு மூணு பேரை கொல்ல கொண்டாந்தான். மூணு பேரும் வந்து இருக்க, ஒரு கட்டில் வந்து இருக்க ராத்திரி. ராத்திரி 8 மணி என்னட்ட வந்து இருக்க காரியம் நம்ம அது யாருன்னு கூட எனக்கு தெரியாது.
ஓஹோ.
நான் வாயை ஏன் திறக்கல. இப்படி நீ இருக்கிற நான் இருந்தாக்கில் இறங்கி வந்துட்டேன். எங்கே வந்தேன்? நடு அங்கே நடுமடை இருக்கில்லையா? முண்டோட்டில் இருந்து நடந்து இதில் வந்தேன். என்ன இருக்கில்ல நடா? நடையில் வந்து ஒன்றா இருக்க ஆள் கூப்பிட்டு வான்னு.
யாரு?
நாரி இருக்காங்க.
சிவபெருமானா? இது என்ன கோயில்?
கணபதி பகவான்.
ஓ, கணபதி பகவான். அவர் தான்.
உலகத்திலும் போகக்கூடிய ஆளு கணபதி.
ஓ, அவர் தான்.
எல்லாரும் போவாளா? ஒரு பால் காய்ச்சா, ஒரு நிச்சயம், ஒரு வயலா இருக்க, எல்லாத்துக்கும்
எல்லாத்துக்கும் அவர் தான். அப்போ அவர் தான் நமக்கு இப்போ துணை.
அவர் நான் ரெண்டு கரண்டை கண்டு என்னை கூப்பிட்டு, இதில் உறங்கு. இல்லை உறங்கு.
அப்படியா? தொந்தரவு இல்லை. இப்போ அவருக்கு பாதுகாப்பு தான்.
ஒரு ரெண்டு வாரம் இருக்கும். இதில் தான் உறக்கம். அவன் கொல்ல ஒருத்தனை இங்கேயும் கூட விட்டான்.
அப்படியா?
ஆமாம்.
அப்போ எல்லாம் பாதுகாப்பு இவர் தான் இப்போ.
ஒருத்தன் கொல்ல
இந்த சாமி தான் இல்லையா? அப்போ இந்த சாமி தான் பாதுகாப்பு நமக்கு.
கணபதி பகவான் உலகத்திலும் போகிற ஆளு.
அப்போ அவர்கிட்ட வந்தா நமக்கு, அவர்கிட்ட வந்தாச்சுன்னா பயமே கிடையாது.
அதான் கொஞ்சம் இது கொஞ்சம் இங்க வந்துட்டு திரும்ப போனோம். அது போட்டு கொஞ்ச நாளுக்கு முன்ன ஒருத்தன் என்ன செஞ்சான் தெரியுமா? வந்து ஆலுகம்பு அங்கே ஆக்கி வந்த கேட்டில். அப்போ தான் வச்சிருக்கின்ற துணி. துணி இதை போல் துணியெல்லாம் அதுக்குள்ள சொருகி வைப்பேன்.
ஓஹோ.
ஒருத்தன் வந்து துணி அவ்வளோ எடுத்து, துவலை ரெண்டு மூணு சாரி ஒன்று, நாலு ரெண்டு சாரி நிறைய துணியெல்லாம் தந்ததெல்லாம் உண்டு. என் அம்மா வச்சிருந்த எல்லாத்தையும் அழிச்சு வாரி எடுத்துக்கிட்டு என்னையும் கொல்லணும்னு நினச்சிட்டு வந்திருக்கான். அப்போ நான் என்ன செய்தேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, ஆறு மூணு தெரியாது, உறக்கம் இதுதான். தெரியாத அளவுக்கு எங்கே நினச்சி அந்த பக்கம் போனேன்னு தோணும். அந்த பக்கம் போய் கிடந்தேன்னா எப்படியும் உயிர் கொடுக்க போகல. வந்து வந்து பார்த்துட்டு போனது தான்.
அப்போ நமக்கு சாமி பாதுகாத்தாரு.
ஒருத்தன் வந்து அங்கே கொல்றதுக்கு கணபதி விடல.
விடல. அதான்.
வந்து திரும்ப அவனை காலம் கொண்டு போய் போச்சா.
சரி.
நம்ம ஊருக்குள்ள உள்ள பையன் எப்படி வரலாமா?
சரி, இருக்கட்டும். நமக்கு கிட்ட நேரமா இருக்கும். சாப்பிடுறது எப்படி நீங்கள்?
சாப்பாடு கோவிலில் போய் தர்றாங்க.
கோயிலில்?
உச்சைக்கு.
உச்சைக்கு. காலையில்?
காலையில் கடையில் வந்து சாய குடிப்பேன்.
ஓ, சாய குடிப்பியா? சாயங்காலம் ஒன்றும் இல்லையா?
சாயங்காலம் வேண்டாம்னு இருக்கும், சிலவங்க ஒரு வடையும் சாயம் வாங்கி கொடுப்பேன்.
ஓ, பென்ஷன் கிடைக்குதா உங்களுக்கு?
ஆமாம்.
அந்த பைசா வச்சு தான் ஓடுது.
ஆமாம்.
ஆ.
1000 ரூபா கிடைக்கும்.
1000 ரூபா அந்த பைசா வச்சு தான் ஓடுது.
ம்.
ஆ. அப்போ குளிக்கிறதெல்லாம் குளத்துல குளிச்சிருவிய?
ஆமாம், அந்த பக்கம் தேரும் உள்ள போய் குளிச்சுட்டு வருவேன்.
குளிச்சுட்டு பதுக்க வருவிய?
இன்னும் என்ன வேணும்னு பிள்ளை வந்தாலும் எனக்கு 50 100 ரூபா தந்துட்டும் போகும்.
தந்துட்டு போகும் இல்லையா? சரி.
வேணும்னுள்ள பிள்ளை.
சரி சரி. நானும் உங்களுக்கு வேணும்ல பிள்ளை தான். என்ன கணபதி பகவான் தான் இங்கே அனுப்பியிருக்காரு. சாமி கேரளா சாமியாகும்.
இல்லையா?
ஆமாம், நான் இவரை மேலாங்கோட்டில் வச்சு பார்த்துருக்கேன். ஒரு வருஷத்துக்கு முன்னால் பார்த்தேன். சாமி ஞாபகம் இருக்கா? மேலாங்கோட்டில் வச்சு பார்த்துருக்கேன் சாமியை.
ஒரு 1000 பேர் பார்த்துட்டு
கேரளாவிலேருந்து வந்த சாமி, அப்படிதானே? சரி, டீ குடிச்சலா சாமி? டீ குடிச்சாச்சா? சரி, டீ குடிப்போமா ரெண்டு நம்ம?
நான் கொண்டு குளிக்க ஒன்றும் போகல இன்னும்.
அப்படியா?
ஆமாம், இது இவ்வளோ நேரம் தண்ணி பிடிச்சது.
சரி, டீ. ம், சரி சரி.
பைப்பில் எப்பவும் வராது.
ஓ, சரி சரி சரி. டீ வாங்கி தரட்டா?
வாங்கி தருவேன் பின்ன.
சரி, அல்லன்னா பைசா தரல, நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க என்ன?
வாளியில் வாங்கிக்கோ.
ஆ.
வாளியில் வாங்கலாமா?
ஆ, வாளி வாளி இருக்கா?
வாளி இருக்கும்.
ம், எடுங்க.
அம்மா இலை எடுத்தால் தட்டிட்டு எடுக்கலாம். இந்த தோல் விட்ட ஒரு இலை இருக்கு, எடுத்துட்டு இலைய சோறை தட்டி வாளி எடுத்து சாய வாங்கிக்கணும்.
ஆ, சரி. ஓ, அதில் சாப்பாடு இருக்கா? இருக்கட்டும் இருக்கட்டும், அது இருக்கட்டும் இருக்கட்டும். அப்படியா? சரி சரி, தைரியமாக இருங்க பாட்டி என்ன.
ஆமாம். இலையை நான் எங்கள் உள்ள போய் எடுக்க மாட்டேன்.
சரி சரி, நான் எடுத்துடலாம்.
ஒரு வளர்த்த அம்மா இறந்து ஜன்னமில்ல, அது நான் தான் கர்வம் செய்தது.
ஓ. ஓ, அதனால அதுக்குள்ள நாள் கழியணும்.
ஜெனிச்சு அம்மா அப்பா முன்ன இறந்து கொண்டாட்டி பிரம்மரம் பண்ண இருக்காளே போவா.
சரி சரி. சரி சரி.
அம்மா தான் ஆவா.
சரி.
அரை ஏக்கர் சொத்து வீடு வரை எனக்கும் தந்து காவியும் தந்து ஒரு படம் அங்கெல்லாம் வந்து நிற்கணும்னு என்ன ஆயிட்டும் சொல்லிக்கிட்டு மருமகள் கையில் சாவி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ. சரி சரி.
எனக்கு பிள்ளையார் ஒரு போது.
நம்ம இனி யாரையும் குற்றம் சொல்லண்டாம், எல்லாம் அந்த சாமி பார்க்கட்டு, அப்படிதானே?
ஆமாம், இந்த ஒரு இலையை எடுத்து வந்துட்டான்.
நம்ம தலையெழுத்துன்னு நினைக்க வேண்டியதான், அப்படிதானே? நம்ம தலையெழுத்துன்னு நினைக்க வேண்டியதான்.
அப்படி ஆமாம் ஆமாம், அதே தாமதான்.
இனி யாரையும் குற்றம் சொல்லி புண்ணியம் இல்லை, அப்படிதானே?
ஒரு காரியம் எல்லாம் இல்லை. ஆமாம்
ஒரு காரியம் யாரையும் குற்றப்படுத்த வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ஆமாம்.
நமக்கு தலையெழுத்துன்னு நினச்சிட்டு
போக வேண்டிய இடம் இல்லை. மாவேலிக்கரை போயிருக்கும் பாரு.
அங்கே வர போயாச்சு இல்லையா?
மாவேலிக்கரை அப்பா மாத்திரம் அவரை தேடி அவர் அங்கே வரை கொண்டு 3 வருஷம் இருந்தாங்க.
சரி சரி.
அங்கே ஒரு கண்டுபிடிச்சவங்க ஒன்று உண்டு, எல்லாமும் ஓடிங்க.
சரி.
அம்மா தீவாய விடுவா, இப்போ இன்னும் பர்றாக போய் போடுவோம். 3 வருஷம் மாவேலி இருந்தோம். மாவேலி ஆறு 2 வருஷம் இருவான்.
சரி.
15 வயசாச்சு, உடனே கல்யாணம் ஆகிட்டு வந்தாச்சு.
சரி சரி. சாமி, நம்ம சாமியை பற்றி ஒரு பாட்டு பாடுவீங்களா? கணபதி பகவானை பற்றி.
ஒரு பாட்டுக்கும் நான் பாடி வச்சுட்டு இல்லை. அங்கே ஒரு இலை இலை கணக்கு.
சரி சரி சரி. நான் இப்போ சாமிகிட்ட கேட்கேன். சாமி வணக்கம். சாமி எப்படி இருக்கு? சாப்பிட்டாச்சா?
நல்லா കൂട്ടുന്നു.
ஓ, மேலக்கூட்டில் சாப்பிட்டியாளா? சரி சரி. ஊருக்கு போனீங்களா? ரெண்டாவது கேரளாவுக்கு போனீங்களா?
പോയില്ല, ഇനിയിപ്പോൾ വരുന്ന തിങ്കളാഴ്ച പോകുന്നു.
போகணுமா? சரி சரி சரி. போய் பார்த்துட்டு வாருங்க, ஊரெல்லாம் போய் பார்த்துட்டு வாருங்க. சாமிகிட்ட வேற செய்தி ஏதாவது இருக்கா?
ഉം?
சாமிகிட்ட പറയാൻ செய்தி വല്ലതും ഉണ്ടോ?
ആ, മറ്റേ വിശേഷിച്ചൊന്നുമില്ല.
ஒன்றும் இல்லை. சாமி ஒரு பாட்டு பாடுமோ? பாடாது.
പാട്ട് പാടാതെ പാട്ട് തിരിയത്തില്ല, പല്ലില്ല.
ஓ, அப்படி ரொம்ப கஷ்டம் இல்லையா? சரி.
பாட்டு உனக்கு ரெண்டு பாட்டு தரல, நீ கேட்டுட்டான் போகணும்.
அப்படியா? சரி.
சரி சாமி, பார்ப்போம். ஓகே.